ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அர்த்தமுள்ள இந்து மதத்தில் விதிப்படி பயணம் அப்படிங்கிறது தான். நாம் என்ன வேணால் நினைக்கலாம், நான் அதை பண்ண போகிறேன், சாம்ராஜ்யத்தையே நான் நிறுவ போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், நான் தான் நான் தான் என்ன வேணால் நினைக்கலாம். மேலே ஒருத்தன் அவர் ஆட்டு வைக்கிறபடி சொல்லுவா இல்லையா, நம்மளுடைய ஆன்சஸ்டர்ஸ் ஒவ்வொன்றும் எவ்வளோ அனுபவித்து சொல்லியிருக்கா. ஒரு ஒரு நெல்மணிலையும் நம்மளுடைய பேர் எழுதியிருக்கு. அது அன்னைக்கு கிடைக்கணும்னு இருந்தால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த விதிப்படி தான் பயணம். அப்படி மாபெரும் ஒரு ஹிட்லராக இருந்தவருக்கே விதியினுடைய வசத்தினால அவருடைய டெட் பாடியை கூட பார்க்க முடியாமபடி ஆயிடுது. ஸோ எந்த மனிதருடைய பாதையையும் திசை திருப்பிவிடும் விதி. உலக வரலாறை நம்ம ஹிட்லர் இந்த ஸ்டோரி இது மாதிரிலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நினைச்சதெல்லாம் நடத்தி முடிக்க முடியும். நான் நினச்சேன் அதை நடத்தி முடிச்சிட்டேன் அப்படின்னு எத்தனை பேர் விரல் விட்டு சொல்ல முடியும்? எத்தனை பேரால சொல்ல முடியும்? சான்ஸே இல்லை. அதுதான் இந்து மதத்தினுடைய தத்துவம். என்னன்னா, நினைப்பவன் நீயா இருக்கலாம், ஆனால் முடிப்பவன் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தியாக இருக்கக்கூடியவன் தான். அவர் தான் கடவுள். ஒரு பிச்சைக்காரனை பணக்காரனாக்கவும் ஒரு பணக்காரனை பிச்சைக்காரனாக்கவும் அந்த விதியினால தான் முடியும். ராமா, சீதா, கிருஷ்ணாவை பாருங்கோ பாருங்கோ அவர் அவதாரம் எடுத்து அம்மா கிட்டக்க பால் குடிக்க முடியல ஓடி போறார். ஒளியறதுக்கு அவனுடைய கம்சனை அழிக்கணுங்கிறதுக்காக தான். ஆனால் அம்மா கிட்டக்க அரவணைப்பு கிடைக்கல. அஃப்கோர்ஸ் யசோதா அம்மா கிடைச்சிது, இருந்தாலும் பெற்ற தாய்கிட்ட இருந்து அவருக்கு பண்ண முடியல. கோவலனுடைய விதி மாதவியினுடைய மயக்கத்துல மாட்டின்றார். கண்ணகியினுடைய விதி மதுரையை எழிச்சது. பாண்டிய நெடுஞ்செழியனுடைய விதி அந்த கால் சிலம்பல பொன்னால் ஆனது டைமண்டால் ஆனதுன்னு ப்ரூவ் பண்ணதுல மாட்டின்ட்டான் அவனுடைய விதி. அலெக்சாண்டருடைய விதி பாபிலோனியால முடிஞ்சது. ஜூலியஸ் சீசருடைய விதி அவருடைய சொந்த நண்பனாலேயே முடிஞ்சது. அப்போது நெப்போலியனுடைய விதி பேராசையில் முடிஞ்சது. நம்மளுடைய மகாத்மா காந்தியினுடைய விதி இந்த கோட்ஸேனுடைய குண்டுல விதி இருந்தது. அப்போது அதுதான் வரலாறை உற்று நோக்கணும்னா, நீ நினைச்சதை சாதிச்சா அப்படின்னு எத்தனை பேரை நம்மளால சொல்ல முடியும்? வாழ்க்கையில நம்ம வென்றுட்டோங்கிறது வேற, அதுக்கு எத்தனையோ தோல்விகளை சந்திச்சோங்கிறது வேற. ஆனா நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு அவன் ஒருத்தன் நினைச்சாதான் உன்னால் அது நடக்க முடியும். கடவுளே இல்லைன்னு வாதம் பண்றவன் ரொம்ப நாள் வாழறான். அதுவும் இந்த கலிகாலத்துல அநியாயம் பண்றவங்களுக்கு தான் காலம்ன்ற மாதிரியே வருது. ஏன் இப்படி நடக்கிறது? விதி அவளுக்கு மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கா? அப்படி இல்லை. கண்ணதாசன் எப்படி சொல்றார் அப்படின்னா, தங்களுடைய கொள்கைகள் தங்களுடைய கண்கள் முன்னாலேயே டவுன்ல போறத அவ பார்த்துட்டு தான் அவளுடைய சாவு வரும்ன்றார். யாருடைய சாவு? கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவாளுடைய அந்த நம்பிக்கையை ஆனா ஒரு ஒரு அராஜகம் பண்ணக்கூடியவாளுக்கு ஏன் வந்து கடவுள் இத்தனை லைஃப் வச்சிருக்கார், நன்னா வச்சிருக்காரு அவளை நம்ம சொல்றோம். ஆனா நன்னா வைக்கல கடவுள். எப்படி பண்றாரு? அவளுடைய கொள்கைகள் தாங்க இப்படி நினைச்சுட்டு இருக்காளே அந்த கொள்கைகள் அவ கண்ணு முன்னாடியே தோத்து போறத அவ பார்த்துட்டு அவளுடைய விதி முடியறதுன்னா அதோட ஒரு பெரிய தண்டனை வேற என்ன வேணும்? சரி, இதே மாதிரி வந்து தாங்கள் ஒரு பக்திமானா இருக்காங்க, ஒரு உண்மையான பக்தியை செலுத்துறான், கடவுள் பக்தியை செலுத்துறான். அவளுக்கும் கடவுள் நிறைய வாழ்க்கையை கொடுப்பார், அவர் நிறைய லாங் லைஃப் கொடுப்பார். அது எதுக்காக கொடுக்குறார் அப்படின்னா, நாங்க செலுத்தின பக்தி உண்மையானது அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? அப்பதானே அந்த மதத்து மேல நம்பிக்கை வரும், அந்த கடவுள் மேல நம்பிக்கை வரும். அதை பார்த்து அதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுவா. சரி, இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்போ மதின்னு ஒன்று இருக்கே, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்லாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறோமே, is it possible? விதியை வந்து மதியால் வெல்ல முடியுமா? அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறார் கண்ணதாசன். அது நாளை தொடர்பில் நம்ம பார்க்கலாம்.